வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நாங்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அட் மனோகரன் நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு Mano Tv ன்னு வரும். எங்கள் சேனலுக்கு எல்லோரும் எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கி ஆல் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பக்கத்தில் ஓல்டு ஏர்போர்ட்டுமாங்க, அதாவது பழைய விமான படை விமானத்தளம். இது பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட விமான படை விமானத்தளம். இது வந்து நம்ம தென் தமிழகத்தில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. மிக பெரிய விமானத்தளம், விமானப்படை விமானத்தளம். கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கருக்கு மேலே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா அதுதான் கடைசி. இது வந்து மேற்கு பகுதி. விமானங்கள் வந்து நிற்கிறதுக்காக நிறைய இடம் ஒதுக்கியிருக்காங்க. இதில் ரெண்டு ரன்வே இருக்குது, மிகப்பெரிய ரன்வே. இது வந்து கொஞ்சம் இப்போ பராமரிப்பு இல்லை, அதனால் கிட்டத்தட்ட இது நூறு வா நூறு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள விமானப்படை தளம். அப்போது அதிலேருந்து இப்போ மத்திய அரசு வந்து இதை பராமரிக்கிறனால அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ பயன்பாடு இல்லாதனால கொஞ்சம் ஆக்கிரமிப்பாக இருக்குது பாருங்கள், அசுத்தமாகவும் இருக்குது. இதில் வந்து இதில் பார்த்துங்க பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நமக்கு நேரம் இருக்குல்ல, இது ஒரு ரன்வே. இது கிழக்கு நேர் கிழக்கும் மேற்கும் இருக்குது. இந்த ரன்வே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் இருக்குது. இந்த கடைசி இன்னும் நேராக தூரம் போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர்னா ரெண்டு கிலோமீட்ரு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த இந்த சைடு. இதில் தென்னை மரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம் அந்த தோட்டம் இந்த உள்ளே இருக்குது. அது வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் இருக்குது. அதில் வந்து சென்டர் பாயிண்ட் அங்கே இருக்குது. எக்ஸ் மாதிரி இருக்கும், வி மாதிரி இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்பில் பாருங்கள், விமானப்படை தளம் இந்த ஓல்டு ஏர்போர்ட் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த ரன்வே. இது வந்து ஆங்கிலேயர்கள் அந்த காலத்தில் வந்து தென்னிந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்து நாடுகளுக்கு மியான்மார், கம்போடியா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாட்டில் வந்து இவங்க ஆண்டுகிட்டு இருக்கும்போது இங்கே பக்கத்தில் இங்கே இந்தியாவில் வந்து விமானத்தை இயக்கிறதுக்கு இந்த விமானத்தளம் பயன்படுமா பயன்பட பயன்படுதா பயன்படும் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இதை போட்டிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. நல்லா காங்கிரீட்டு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னும் பாருங்கள், இந்த பாருங்களேன், நான் பக்கத்தில் காட்டுறேன், ஜூம் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே சிமெண்ட்டு தான், அதாவது காங்கிரீட்டு, சிமெண்ட்டில் காங்கிரீட் போட்டு கிட்ட கிட்டத்தட்ட நல்லா ஆழமாக போட்டு ஒரு மூணு அடி நாலு அடி மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த காங்கிரீட்டு கலவை. எங்கேயுமே இன்னும் டேமேஜ் ஆகலை, அந்த காங்கிரீட் கலவை வந்து டேமேஜ் ஆகலை. இதுக்கு உள்ள ஒரு ரோடு போகுது, அந்த பாருங்க இந்த ரோடு.
இந்த ரோடு வந்து மெயின் கடம்பூர் கயத்தாறு ரோட்லேருந்து உள்ளே வருது. இது வந்து இந்த ரோடு இப்படி போ தெற்காமல் போனீங்கன்னா பன் பன்னீர் குளம் ஊருக்கு போகுது. அதே மாதிரி இந்த ஏர்போர்ட் உள்ளே கூடியும் ஒரு ரோடு, இந்த சொல்கிறோம் பார்த்தீங்களா ரன்வே, இந்த நமக்கு நேரில் ரன்வே, இதுவும் அந்த பக்கம் உள்ள ஊர்களுக்கு அது போகுது. இந்த விமானப்படை விமானத்தளம் வந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் இருக்கும். ரொம்ப அந்த காலத்துல இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இன்னும் பாருங்கள், தரையை பாருங்கள், நல்லா காங்கிரீட்டு ஜல்லி ஃபுல்லாக ஜல்லி போட்டு எந்த இடத்துலையும் டேமேஜ் ஆகலை, எந்த இடத்துலையும் அது உடையலை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க இந்த விமானப்படைத்தளம். இது இன்னும் நல்லா மேலேருந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா அதில் பாருங்கள், ஒரு ஆட்டோ வருது. அது ஒரு ரன்வேல ஒரு ஆட்டோ வருது. இந் அது உங்களுக்கு தெரியல, அந்த வருது பார்த்தீங்களா ஆட்டோ. இது வந்து நான் ஏற்கனவே ஒரு நாலு வருஷங்களுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். இந்த விமானத்தளம் வந்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். என் channel Mano T V at Manoharan நாற்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா பெரிய விமானத்தளமாக இருக்குது. வந்து இன்னும் இந்திய மத்திய அரசு வந்து மீண்டும் மறுபடியும் இதை செயல்பாடு கொண்டு வந்தால் இங்கே நிறைய வேலை வாய்ப்பு உருவாக வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ அந்த முனைக்கும் இந்த முனைக்கும் போய் பார்ப்போம். இது பாருங்கள், இது மேற்கு பகுதியோட கடைசி. இது தோட்டங்கள் இருக்குது பக்கத்தில். இது இந்த சாகுபடி முடிஞ்சிருக்கு. புடலங்க புடலங்காய் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் முன்னாடி. அது முடிஞ்சிருச்சு. இதுதான் பாருங்கள், இது பறந்து விரிந்த இடம். இது இங்கே வந்து விமானங்கள் வந்து நிறுத்துறதுக்காக இந்த இடம் வச்சுருக்காங்க. இதுக்கு கிழக்க பகுதி தான் ரன்வே அமைச்சிருக்காங்க. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி, அதே இன்னொரு ரன்வே வந்து அந்த பக்கம், அந்த தோட்டத்துக்கு அந்த பக்கம் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு தெற்கு சைடு அதோட ரன்வே முனை இருக்குது. வாங்க பா பார்ப்போம். இது வந்து நேர் கிழக்கு, அதாவது கிழக்கு மேற்கும் உள்ள ரன்வேயோட மேற்கு கடைசி பகுதி பார்த்தீங்களா. இதில் முடிஞ்சுது. இந்த போல் இருக்குது பார்த்தீங்களா, இரும்பு போல், அதுதான் எண்டு. அதுலேருந்து அந்த வேப்ப மரம் இருக்கிற வரைக்கும் அந்த போல் அந்த போல் அந்த தோட்டம் எண்டு. இதில் வந்து விமானம் வந்து வந்து திரும்புகிற மாதிரி இடம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க கொடுத்து. இது ரன்வே. இங்கே பாருங்கள், இந்த ரன்வே நம்ம கண்ணு கட்டிய தூரம் இல்லை. இது ரெண்டு கிலோமீட்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் மீட்டர் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் நீளம் இந்த ரன்வே. பார்த்தீங்களா, கண்ணுக்கு தெரியுதா? இன்னொரு முனைக்கு போய் அந்த முனையோட எண்டை பார்ப்போம், ரன்வேயோட என்னோட எண்டை பார்ப்போம் வாங்க.
இது நாங்கள் நிற்கிற இந்த இடம் தான் பாயிண்ட்டு. அதாவது ரெண்டு ரன்வேவும் இணையக்கூடிய பாயிண்ட்டு. இது வந்து ஒரு ரன்வே பாருங்கள். இந்த ரன்வேவும் இந்த ரன்வே இந்த இருக்குல்ல, இது பாதை, இந்த ஜேசிபி போகுது பாருங்கள். இந்த ரன்வேவும் இந்த இடத்துல தான் இணையுது. நாங்கள் நிற்கிற இடம் இந்த இடம். மிக பிரம்மாண்டமான ஏர்போர்ட். அதாவது அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய ரன்வே போட்டு ஒரு விமானப்படை தளம் இருக்குதுன்னு இருந்ததுன்னா பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். சென்னைக்கு அடுத்தபடியாக நம்ம தென் தமிழகத்தில் இங்கே தான் இருக்குது இந்த ரன்வே. ரெண்டாயிரம் மீட்டர். இந்த ரன்வே வந்து கிழக்கு மேற்கு, இது கிழக்கு, இது மே இந்த பக்கம் ரன்வே நேராக கிழக்கு இருக்குது. இந்த ரன்வே நேராக அப்படியே மேற்க, இந்த ரன்வே குறுக்க இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரன்வேக்குள்ளே தான் வண்டிகள் போகுது. இந்த மெயினில் போனால் அப்படியே அதில் ஒரு ரோட்டில் அந்த ஏறினா கடம்பூர் கயத்தார் ரோடு போயிடலாம். நான் இந்த ரோடு வழியாக இந்த விமானப்படை தளம் வழியாக பல முறை வேலைக்கு போகும்போது போயிருக்கேன். பாரு மக்களே, சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் நான் இன்னும் அதிகமான சேனல் புதுசு புதுசாக போடலாம். உங்கள் ஆதரவு தெரிவிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நானும் புது புது வீடியோகள் அடுத்த வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.